அக்கா இன்னுமா ரெடி ஆகுற? அட போக்கா, நீ இவ்வளோ நேரம் லேட் ஆக்குனதுனால வந்த ஆட்டோ டிரைவர் போயே போயிட்டான். அடுத்தது புது ஆட்டோ டிரைவர் தான் நான் பிடிச்சிட்டு வந்திருக்கேன். இப்பயும் நீ லேட் ஆக்குனா இவனும் போயிடுவான் அப்படின்னு வீணா வீட்டு ஹால்ல இருந்து உள்ள ரெடி ஆயிட்டு இருந்த அவங்க அக்கா கீதாவை கூப்பிட்டுக்கிட்டே இருந்தா. கீதா என்னவோ கண்ணாடி முன்னாடி உட்காந்துக்கிட்டு இருந்தா அவ ரூம்ல. அப்பாவ, வீணா நான் தான் சொன்னேன்ல எனக்கு ரெடி ஆகிறதுக்கு நேரம் ஆகும்னுட்டு. நான் ஃபர்ஸ்ட் குளிக்கிறேன்னு சொன்னா நீ தான் போய் ஃபர்ஸ்ட் குளிச்ச. இப்ப பாரு என் முடி காத்தாடுறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு. ஏங்கா நான் உன்கிட்ட முன்னாடியே சொல்லியிருக்கேன்ல முடியை கட் பண்ண நேரம் ஆகுதுன்னுட்டு. ஆனா நீ இப்படியே தான் இருக்க. பேசாம திருப்பதிக்கு கூட்டிட்டு போயிட்டு உனக்கு மொட்டை அடிக்கிறேனா இல்லையான்னு பாரு அப்படின்னு வீணா மொட்டை அடிப்பேன்னு சொன்னோன்னா கீதாக்கு கோவம் வந்தது. உடனே அங்க வந்து கீதா, உனக்கு பொறாமடி, என்ன மாதிரி உனக்கு முடி இல்லைன்னு. ஆமா ஆமா, எனக்கு இப்ப அப்படியே பொறாம வருது பாரு. உனக்கு மட்டுமா இங்க முடி இருக்கு? உன்ன மாதிரி நிறைய பேருக்கு இந்த ஊர்ல முடி இருக்கு. இல்லைன்னா நான் விக்கு வைக்க போறேன். ஓ, விக்கு வைக்க போறியா? அப்ப போய் வச்சுக்கோ போ. இப்படியே பேசிக்கிட்டு இருந்தோம்னு வச்சுக்கோ, இருக்கிற ஆட்டோக்காரனும் போயிடுவான். சரி சரி விடு, எனக்கு முடி காயறதுக்கு கொஞ்சம் உதவி செய்றியா அப்படின்னு கீதா கேட்டதோ வீணா உடனே அவளுக்கு உதவி செஞ்சுக்கிட்டு இருந்தா. அப்பா இவ்வளோ நீளமாவா முடி வச்சிருப்ப, எப்படிதான் மெயின்டைன் பண்றியோ அப்படின்னு கீதாவும் வீணாவும் ஆட்டோல ஏறதுக்கு அங்க போனாங்க. ஆட்டோக்காரா கீதாவோட முடியை பார்த்து ஆச்சரியப்பட்டான்.
அம்மாடியோ, ஏங்க இது உண்மையிலேயே ஒரிஜினல் முடிதானா?
ஆ விக்கு, முதல்ல ஆட்டோ எடு. அப்படி அவங்க ரெண்டு பேரும் ஆட்டோல ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனாங்க.
என்ன மேடம் இவ்ளோண்டு காசு கொடுத்துருக்கீங்க, கொஞ்சம் அதிகமா போட்டு கொடுங்க மேடம்.
ஏங்க ஏறும் போது 50 ரூபான்னு தானே சொன்னீங்க, இப்போ என்ன அதிகமாக கேட்குறீங்க?
ஏறும் போது நீங்க ரெண்டு பேர் தான் வரேன்னுட்டு சொன்னீங்க. ஆனா உங்க அக்கா முடிய பாத்தீங்களா? உங்க அக்கா முடியோட வெயிட்டையே சுமக்கவே நான் தனி ஆட்டோ கட்டணும் போல இருக்கு. கொஞ்சம் 20 ரூபாய் போட்டு கொடுங்க.
அப்படின்னு ஆட்டோ டிரைவர் கேட்கவும் வீணா திட்டிக்கிட்டே அவனுக்கு 20 ரூபாய் கொடுக்காம 10 ரூபாய் கொடுத்தா. பாத்தியா, உனக்கு இப்படி முடி இருக்கிறதுனால extra shampoo, extra hair oil, extra தண்ணின்னு எல்லா செலவும் ஆகுது. ஆனா ஒரு பிரயோஜனமும் இல்லை இதனால அப்படின்னு வீணா புலம்புனா. அந்த ஃபங்க்ஷன்ல இருந்த எல்லாரும் கீதாவோட முடிய ரொம்ப ஆச்சரியமா பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஐயோ, உங்களுக்கு எவ்வளோ அதிகமா நீள முடி இருக்குங்க. இப்படிப்பட்ட முடி இருக்க பொண்ணை நான் பார்த்ததில்ல. நான் செல்ஃபி எடுத்துக்கிட்டுமா அப்படின்னு அங்க பாவனான்னு ஒருத்தவங்க இருந்தாங்க. அவங்க கீதா கிட்ட வந்து அப்படி கேட்டாங்க. அவங்க அப்படி கேட்டதோ கீதாக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இப்ப பாத்தியா வீணா, உன்னை தவிர எல்லாருக்குமே என் முடிய ரொம்ப பிடிச்சிருக்கு பாத்தியா அப்படின்னுட்டு அங்க இருக்க எல்லாருமே கீதா கூட வந்து செல்ஃபி எடுத்துக்கிட்டாங்க. கீதாக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஒவ்வொருத்தரா வந்து அவ முடிக்காகவே அவகிட்ட செல்ஃபி எடுத்துக்கிட்டாங்க. இதனால ரொம்ப சந்தோஷப்பட்டா அவ. ஏங்க நீங்க என்னெல்லாங்க உங்க முடிக்கு போடுவீங்க? இவ்ளோ நீளமா எங்களுக்கும் முடி வளரணும்னா நாங்க என்ன பண்ணணும்? அப்படி அங்க இருந்த எல்லாரும் கீதாவோட முடிய பத்தி விதவிதமான கேள்விகளை கேட்டாங்க. அங்க பக்கத்துல நின்னுட்டு இருந்த வீணா இது எல்லாத்தையும் பாத்துக்கிட்டு இருந்தா. வீட்டுக்கு போனதும் ரெண்டு பேரும் தூங்க போயிட்டாங்க. ஆனா வீணா மட்டும் தூங்காம ராத்திரி முழுக்க அன்னைக்கு கீதாக்கு கிடைச்ச பாராட்டுகள், அவளோட நீண்டமான முடி பத்த வந்த கமெண்ட்ஸ் எல்லாமே ஞாபகம் வந்தது. அப்ப அவளுக்கு ஒரு யோசனை ஒண்ணு வந்தது. அடுத்த நாள் காலையில வீணா, அக்கா, எனக்கு சூப்பரான ஒரு ஐடியா வந்திருக்கு. எந்த கஷ்டமும் படாம பணம் சம்பாதிக்கிற ஐடியா. அது என்னது, கஷ்டப்படாம காசு சம்பாதிக்கிறாமா? அப்படி கூட ஐடியா இருக்கா என்ன? எப்படி? அக்கா, எல்லாம் உன்னோட முடிய வச்சுதான் அப்படின்னு வீணா கீதா கிட்ட அவளுக்கு வந்த யோசனைய பத்தி சொன்னா. வீணா, நீ சொல்ற எல்லாமே நடக்கும்னு நினைக்கிறியா? கண்டிப்பா நடக்கும்க்கா. அதுக்கப்புறமா வீணா கொஞ்ச நாள் ஊருக்குள்ள சுத்தி சுத்தி இப்படி சொன்னா. ஊரு ஜனங்க எல்லாரும் கேட்டுக்கோங்க, உங்களுக்கு ஒரு விசித்திரமான காட்சியை நான் காட்ட போறேன். உலகத்திலேயே, ஏன் இந்த பிரபஞ்சத்திலேயே அதிக முடி இருக்க ஒரு பொண்ணை உங்களுக்கு காட்ட போறேன். அந்த பொண்ணு கூட நீங்க செல்ஃபி எடுத்துக்கணும்னா டிக்கெட் வாங்கணும். டிக்கெட் ரூபா வெறும் 10 ரூபா தான். சாயந்தரம் எல்லாரும் ரெடி ஆகுங்க அப்படின்னு வீணா சொன்னதும் நிறைய பேர் கீதாவோட முடியை பார்க்கறதுக்காக டிக்கெட் வாங்கிட்டு அங்க வந்தாங்க. அவங்கள பார்த்து கீதா ஆச்சரியப்பட்டா. வீணா, உன் ஐடியா சூப்பரா ஒர்க் அவுட் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். நிறைய ஜனங்க வந்திருக்காங்க அப்படின்னுட்டு வீணாவும் கீதாவும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. கீதாவோட முடியை பார்க்கறதுக்காக நிறைய பேர் அங்க கூட்டம் கூட்டியிருந்தாங்க. இப்படி அந்த அக்காவும் தங்கச்சியும் முடியை வச்சு கொஞ்சம் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஒரு நாளைக்கு கொஞ்சம் நிறைய பேர் அங்க கூட்டிட்டு வந்து, அக்கா, இனிமேல் நீ முடியை மெயின்டைன் பண்ண கஷ்டப்பட தேவையில்ல, இவங்களே மெயின்டைன் பண்ணி கொடுப்பாங்க. இதுல என்ன இருக்கு வீணா, என்னோட முடிய நானே பராமரிச்சுக்கிறேன். அக்கா, இந்த மாதிரி நிறைய பேரை வச்சு பராமரிச்சுக்கிட்டாதான் நமக்கு இன்னும் நிறைய காசு வரும்க்கா அப்படின்னுட்டு வீணா சொன்னதும் கீதாவோட முடியை புடிச்சுக்கிறதுக்காகவே 4 பேர் இருந்தாங்க. இப்படி எங்க கீதா போனாலும் 4 பேர் அவ முடியை புடிச்சுப்பாங்க. இந்த விசித்திரமான காட்சியை பார்க்க அங்க ஜனங்க கூடுனாங்க. இதனால நிறைய காசு வந்தது அவங்களுக்கு. வீடு கட்டினாங்க, லக்ஸரியா கார் வாங்கினாங்க, பணக்காரங்களா மாறினாங்க. ஹே, உனக்கு முடிய ஒழுங்கா பிடிக்க தெரியாது வீணா, இவ்வளவு வேலையில இருந்து முதல்ல எடு. சரிக்கா. காசு அதிகமா வந்ததுனால இந்த அக்கா தங்கச்சிங்களுக்கு ஜனங்க கிட்ட நிறைய வரவேற்பும் கிடைச்சது, திமிரும் வந்துருச்சு இவங்களுக்கு. அக்கா, எவ்வளோ நாளைக்கு இந்த மாதிரி போட்டோ எடுக்கிறது, அதுக்கப்புறமா முடிய பிடிக்கிறதுன்னு இருக்க போறோம்? முடிய வச்சே ஏதாவது வியாபாரம் பண்ணும். வியாபாரமா? என்ன வியாபாரம் பண்ணலாம்? இந்த பாத்தியா, இது சாதாரண எண்ணெய் தான். இந்த எண்ணெய் பாட்டிலில் உன் பேரை போட்டு இந்த எண்ணெய் தடவுனால தான் உனக்கு இவ்வளோ முடி வந்ததுன்னு வியாபாரம் பண்ணலாம். அவ்வளோதான், ஜனங்க பிச்சுக்கிட்டு வாங்குவாங்க, நல்ல லாபம் வரும் நமக்கு. எவ்வளோ நல்ல ஐடியா சொல்லியிருக்க. இதுக்கப்புறம் எதுக்கு தாமதிக்கிற, உடனே பண்ணு. ஆக்கா, நான் கூட ஆரம்பிக்கிறதுல தான் இருக்கேன். அடுத்த நாளைக்கு வீணா அவ ஃபோன்ல ஒரு வீடியோ ஒன்று எடுத்துக்கிட்டு இருந்தா. ஜனங்களே, இங்க பாருங்க, உங்க முடி நீளமா வளரணுமா, சொட்ட முண்டையில முடி வளரணுமா, இந்த ஹேர் ஆயில தடவுங்க, உங்க முடியும் இதே மாதிரி நீளமா வளரும் அப்படின்னு அந்த ஹேர் ஆயிலை விற்க ஆரம்பிச்சாங்க 2 பேரும். நல்ல லாபம் கொடுத்தது, சட்டு சட்டுன்னு வித்துருச்சு. இதனால நல்ல லாபம் வந்து இன்னும் பணக்காரங்களா மாறினாங்க. ஒரு நாளைக்கு ஒரு சன்னியாசி ஒருத்தர் அவங்க வீட்டுக்கு வந்தாரு.
அம்மா, நான் ரொம்ப தூரத்துல இருந்து வந்திருக்கேன். இன்னும் ரொம்ப தூரம் நான் பிரயாணம் பண்ண வேண்டியது இருக்கு. இன்னைக்கு ஒரு நாள் உங்க வீட்ல எனக்கு அடைக்கலம் தரீங்களா?
அப்படின்னு அந்த சாமியார் கேட்டாரு. அப்ப வீணா, என்னது, நாங்க உனக்கு சேவை செஞ்சு இங்க அடைக்கலம் கொடுக்கணுமா? என்னைக்காவது உன்னை போய் கண்ணாடியில பாத்திருக்கியா? உன் மண்டைய பாரு. ஆ, அப்படிப்பட்ட நீ எங்க வீட்டுக்குள்ளே வரணும்னு நினைக்கிறியா? உனக்கெல்லாம் வீட்டுக்கு வெளியே தான் இடம் அப்படின்னு வீணா பேசிக்கிட்டு இருக்கும்போது அப்ப கீதாவும் பேசினா. வீணா, அங்க பாத்தியா அவனோட மண்டைய? அதுல ஒரு முடி கூட இல்லடி, சரியான மொட்டை மண்டை அப்படி சொல்லிட்டு சிரிச்சா கீதா. கீதா சிரிக்கிறத பார்த்து வீணாக்கும் சிரிப்பு வந்தது. இவங்க ரெண்டு பேரும் இப்படி கேலி கிண்டல் பண்றத பார்த்து அந்த சுவாமிஜிக்கு கோவம் வந்தது.
உங்களுக்கு முடி அதிகமா இருக்கிறதுனால அடுத்தவங்கள பார்த்து இப்படி கேலி பண்ணி கிண்டல் பண்ணி திமிருல ஆடுறீங்களா? இனி அந்த முடியே உங்களுக்கு இல்லாம போகும் பாருங்க
அப்படின்னு அந்த சுவாமிஜி அவங்கள சபிச்சிட்டாரு. உடனே கீதாவோட முடி எல்லாம் கொட்டி போய் கீதாவோட மண்டை மொட்டை மண்டையா மாறிடுச்சு. கீதாக்கு நெஞ்சே வெடிச்சிடுற மாதிரி இருந்தது. உடனே கீதா சுவாமிஜி காலில் விழுந்து, சுவாமிஜி என்னை மன்னிச்சிடுங்க, நான் தெரியாம இப்படி பண்ணிட்டேன். என் முடிய மறுபடியும் திரும்ப கொடுங்க சுவாமிஜி. ஆமா சுவாமி, எங்க சம்பாத்தியமே எங்க முடிதான் அப்படி அந்த அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் அந்த சுவாமிஜி கிட்ட கெஞ்சினாங்க. அப்ப அந்த சுவாமிஜி அவங்க கிட்ட,
நீங்க இழந்த அந்த முடி உங்களுக்கு திரும்ப வரணும்னா இன்னில இருந்து நீங்க சம்பாதிக்கிறதுல பாதிய எல்லாருக்கும் இல்லாதவங்களுக்கு கொடுக்கணும். இல்லாதவங்களுக்கு உதவி செய்யணும். யாரையும் எகத்தாளமா பார்க்க கூடாது. அப்பதான் முடி திரும்ப கிடைக்கும். எல்லார்கிட்டயும் ஒழுங்கா நடந்துக்கணும்.
அப்படி சொல்லிட்டு மறுபடியும் கீதாக்கு முடி வளர வச்சாரு சுவாமிஜி. அன்னில இருந்து அவங்க எல்லார்கிட்டயும் ஒழுங்கா நடந்துக்கிட்டாங்க, திமிராவே இல்ல. அக்கா அக்கா, நம்ம வீட்ல அந்த தர்பூசணியோட விதையெல்லாம் போட்டோம்ல, அதெல்லாம் இப்ப வளர்ந்து ரொம்ப அழகா மாறி இருக்குக்கா. எவ்வளோ நிறைய தர்பூசணி வந்திருக்குன்னு பாரு அப்படின்னு வெண்ணிலா ரொம்ப சந்தோஷமா சமைச்சுக்கிட்டு இருந்த அவங்க அக்கா ஹாசினி கிட்ட வந்து சொன்னா. சமையல்ல கவனம் செஞ்சுக்கிட்டு இருந்த ஹாசினி வெண்ணிலா கிட்ட இப்படி சொன்னா, கொஞ்ச நேரமாவது வேலை பார்க்க விட மாட்டியாடி, நான் பாட்டுக்கு சமைச்சுக்கிட்டு இருக்கேன், இப்ப என்ன ஆச்சு? நீ முதல்ல வாக்கா, அங்க வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் பேசு அப்படின்னு வெண்ணிலா வீட்டு தோட்டத்துல இருந்த அந்த தர்பூசணி எல்லாத்தையும் ஹாசினி கிட்ட காட்டினா. அது எல்லாத்தையும் பார்த்தா ஹாசினி வெண்ணிலா கிட்ட, அடடா இவ்ளோ தர்பூசணி வளர்ந்துருக்கா வெண்ணிலா, இதை நம்ம போட்டதை மறந்தே போயிட்டோம் பாத்தியா? ஆமாக்கா, இந்த சம்மர் முழுக்க இதை வித்து நம்ம நல்ல லாபத்தை பார்க்கலாம்ல, காசு நல்லா வரும்னு நினைக்கிறேன். ஆமா ஆமா வெண்ணிலா, நீ சொல்றதோ கரெக்டு தான். அக்கா, அப்புறம் எதுக்குக்கா தாமதிக்கணும், சீக்கிரமா கொண்டு போய் வித்துட்டு வரலாமா? சரி சரி, அதுக்கு முன்னாடி சமையல் அப்படியே இருக்கு, அது எல்லாத்தையும் நான் முடிச்சிட்டு வந்துடுறேன், அது வரைக்கும் நீ இதை பாத்துக்கோ அப்படி சொல்லிட்டு ஹாசினி வீட்டுக்குள்ள போய் சமையல் வேலைய பாத்துக்கிட்டு இருந்தா. அப்ப வெண்ணிலா இங்க இருந்த தர்பூசணி எல்லாத்தையும் பறிச்சிட்டு இருந்தா. சமையல் வேலை எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஹாசினி வெண்ணிலாக்கு வந்து உதவி செஞ்சுக்கிட்டு இருந்தா. எல்லாத்தையும் பறிச்சிட்டு இருந்தாங்க ரெண்டு பேரும்.
வெண்ணிலா, இன்னைக்கு இது போதும், கொஞ்சம் பறிச்சா போதும் நினைக்கிறேன். முதல்ல இதை வித்து இதுல லாபத்தை பார்ப்போம். இதை கொண்டு போய் பட்டணத்துல விற்கலாம். அதெல்லாம் சரிதான், இதை எப்படி நம்ம கொண்டு போக போறோம் தெரியலையே அப்படின்னு ரெண்டு அக்கா தங்கச்சியும் யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போதுதான் தங்கச்சி வெண்ணிலாக்கு ஒரு யோசனை ஒண்ணு வந்தது. அக்கா, நீ இங்கேயே இருக்கா, நான் வந்துடுறேன் அப்படி சொல்லிட்டு வெண்ணிலா ஒரு மூலைக்கு போனா. அங்க ஒரு 3 சக்கர வண்டி ஒண்ணு இருந்தது. அதை சுத்தம் பண்ணி அந்த 3 சக்கர வண்டிய ஹாசினி கிட்ட கொண்டு வந்து நிப்பாட்டினா வெண்ணிலா. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்க பறிச்ச தர்பூசணி எல்லாத்தையும் அந்த வண்டியில வச்சுட்டு அந்த வண்டிய பட்டணத்துக்கு எடுத்துட்டு போனாங்க ரெண்டு பேரும். ஹாசினி, இது சிட்டில வாட்டர் மெலான்னு வித்தாதான் எல்லாருக்கும் அங்க புரியும். அக்கா, இதெல்லாம் எனக்கு முன்னாடியே தெரியும், வாட்டர் மெலான்னு தெரியும். ஆனா இன்னைக்கு விற்கிறதுல நல்ல காசு வந்ததுன்னா பிரியாணி சாப்பிடணும்க்கா. பட்டணத்துல பிரியாணி சூப்பரா இருக்கும் தெரியுமா? நானும் கேள்விப்பட்டிருக்கேன். சாயந்தரம் நல்லா சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வரலாம் அப்படின்னு அந்த அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் பட்டணத்துல வாட்டர் மெலான் வித்துக்க போனாங்க. சாயந்தரம் வரைக்கும் வாட்டர் மெலான் நல்லா வித்துட்டு அதுக்கப்புறமா ஓய்வு எடுக்கலான்னு நினைச்சாங்க. அப்போ ரெண்டு பேரும், அப்பாடா, ஒரு வழியா வாட்டர் மெலான் எல்லாத்தையும் வித்துட்டோம்லக்கா. அம்மா, இந்த சிட்டில பயங்கரமா வெயில் அடிக்குது, தண்ணி பயங்கரமா தாகடிக்குது. வா வா, பிரியாணி சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பலாம்க்கா. ஆ சரி வெண்ணிலா, வா போலாம். அப்படி ரெண்டு அக்கா தங்கச்சிங்களும் ஹோட்டலுக்கு போய் நல்லா பிரியாணி சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா அவங்க தள்ளு வண்டியோட வீட்டுக்கு கிளம்புனாங்க. அக்கா, என்னக்கா பிரியாணி இது? சிட்டில இப்படி இருக்கும் அப்படி இருக்கும்னுட்டு ரொம்ப பில்டப் கொடுத்தாங்க. ஆனா இங்க ஒரே ஒரு லெக் பீஸ் மட்டும்தான் வச்சான். என்னக்கா இது? நான் நிறைய சாப்பிடலாம்னு நினைச்சேன். ஆமா வெண்ணிலா, நீ கரெக்டா தான் சொன்ன. நான் கூட நிறைய இருக்கும்னு எதிர்பார்த்துட்டு வந்துட்டேன். இவங்களுக்கு பிரியாணி கொடுத்து இந்த காசுல நம்ம வாரத்துக்கு தினமுமே சிக்கன் கறி பண்ணி சாப்பிடலாம் போல. இனி இங்க பிரியாணியே சாப்பிடக்கூடாதுன்னு நினைச்சிட்டேன் அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே நடந்து போய்கிட்டு இருக்கும் போதுதான் அவங்க எதிர்க்க துர்கான்னு ஒருத்தவங்க வந்தாங்க. என்ன அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் எங்கேயோ போயிட்டு வரா மாதிரி தெரியுது. அது எதுவும் இல்லக்கா, ஒரு சின்ன வேலையா ரெண்டு பேரும் பட்டணத்துக்கு போயிட்டு வந்தோம், அவ்வளவுதான். அவ்வளவுதானா? நான் கூட ரெண்டு பேரும் பட்டணத்துல ஏதாவது வியாபாரம் பண்றீங்களோன்னு பயந்தே போயிட்டேன். சரி விடுங்க, என் வேலைக்கு நேரம் ஆச்சு, நான் கிளம்புறேன் அப்படின்னு துர்கா அவங்க ரெண்டு பேர்கிட்டயும் சொல்லிட்டு அங்கிருந்து போயிட்டாங்க. துர்கா இப்படி சொன்னதை பார்த்தா அக்கா தங்கச்சிங்க இப்படி பேசிக்கிட்டாங்க. அக்கா, நம்ம என்ன வியாபாரம் பண்ணாலும் இவளுக்கு மூக்கே வேத்துரும் போல இருக்குக்கா. எப்ப பார்த்தாலும் போட்டி போடுறா நம்மளோட. நம்ம ஏதாவது ஒண்ணு பண்ணிடக்கூடாது. போன வாட்டி நம்ம ஜூஸ் வியாபாரம் பண்ணும்போது நம்மளை விட பெரிய மிஷினா வாங்கி நமக்கு போட்டியா ஆரம்பிச்சா. இவகிட்ட ஜாக்கிரதையா இருக்கணும்க்கா, நம்ம சரியான ஆளு.
ஆமா ஆமா வெண்ணிலா, இவளால நம்ம எத்தனை வியாபாரத்தை தொலைச்சிருக்கோம்ல, எவ்வளோ நஷ்டம் ஆயிருக்கு. என்ன நடந்தாலும் சரி, நம்ம வாட்டர் மெலானை கொண்டு போய் சிட்டியில விற்கிறோன்றதை மட்டும் இவ காதுக்கே தெரியக்கூடாது அப்படின்னு ரெண்டு பேரும் பேசிட்டு அங்கிருந்து போயிட்டாங்க வீட்டுக்கு. துர்கா மாத்திரம் இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ண போறாங்க என்ன பண்றாங்கன்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதோ பண்றாளுங்க, ஏதோ வியாபாரம் தான் பண்றாளுங்கன்னு நினைக்கிறேன். அது என்னன்னு நான் கண்டுபிடிக்கிறேன் அப்படின்னு அடுத்த நாள் காலையில விடிஞ்சதும் அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் அவங்களோட வீட்டில் இருந்த தர்பூசணி எல்லாத்தையும் பறிச்சுக்கிட்டு அந்த 3 சக்கர வாகனத்துல வச்சுக்கிட்டு விற்க போனாங்க. ஆனா துர்காக்கு மட்டும் மூக்கு வேத்துடுச்சு. இவளுங்க ஏதோ பண்றாளுங்க, நம்ம என்னன்னு பார்க்கணும்னுட்டு இவளுங்க ஃபாலோ பண்ணிட்டே போனாங்க துர்கா. அங்க அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் சிட்டியில தர்பூசணி வித்துக்கிட்டு இருந்தாங்க. துர்காவும் அங்க போய் மறைஞ்சு நின்று என்ன பண்றாங்கன்னு பாத்துட்டு இருந்தாங்க. நினைச்சேன், நான் நினைச்ச மாதிரியே இவளுங்க ஏதோ வியாபாரத்தை தான் ஆரம்பிச்சிருக்காளுங்க. இந்த அக்கா தங்கச்சிங்களை நான் பாத்துக்கிறேன் அப்படி நினைச்சிட்டு துர்கா அங்கிருந்து கிளம்பி போயிட்டாங்க. இந்த விஷயம் எதுவுமே அந்த அக்கா தங்கச்சிக்கு தெரியாது. அவங்க பாட்டு வியாபாரத்தை பார்த்துட்டு இருந்தாங்க. அக்கா, இன்னைக்கு மத்தியானத்துக்குள்ளேயே நம்ம கொண்டு வந்த எல்லா தர்பூசணியும் வியாபாரம் ஆயிடுச்சு பாத்தியா? இன்னும் கொஞ்சம் போய் தர்பூசணி எடுத்துட்டு வரலாம்க்கா. ஆமா வெண்ணிலா, நம்ம அதை பண்ணணும். ஆனா பாரு, வெயில் பயங்கரமா இருக்கு, உச்சி வெயிலா இருக்கு. அப்பப்பப்பா, இதில் நிக்கவே முடியல. ஆமாக்கா, வெயில் பயங்கரமா இருக்குல்ல. பட்டணத்துல நல்லா சில்லுன்னு ஆறத்துக்கு ஸ்விம்மிங் பூல் எல்லாம் இருக்கும்னு கேள்விப்பட்டிருக்கேன். பேசாம அங்க போய் கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துட்டு வரலாமா? ஜாலியா இருக்கும். ஏய் வெண்ணிலா, எங்கேயாவது போய் குளிக்கணும் ரிலாக்ஸ் பண்ணணும்னா நம்ம ஊர்லயே நதி இருக்குல்ல, அங்க போலாமே. இங்க காசு கொடுத்து போக சொல்றியா நம்மள? அட போக்கா, நம்ம நதியில போய் குளிக்கிறதா? இப்ப மனுஷங்க யாராவது குளிக்கிறாங்களா என்ன? எரும மாடும் பசுவும் தான் குளிக்குது. அங்க போய் போலான்னு சொல்றியே, ஜாலியா என்ஜாய் பண்ணலாம்க்கா. நீ முடிவு பண்ணிட்டனா நான் மாத்தவா முடியும்? சரி சரி, அந்த ஸ்விம்மிங் பூல் சொன்னியே, அது எங்க இருக்குன்னு பாரு, அங்க போய் என்ஜாய் பண்ணலாம். அக்கானா அக்காதான், இப்ப சொன்னியே அதான் கரெக்ட். நான் வர வழியில உன்னை பார்த்தேன், அங்க போலாம் வா அப்படின்னு வெண்ணிலா அவங்க அக்கா ஹாசினிய அவ பார்த்த அந்த ஸ்விம்மிங் பூலுக்கு கூட்டிட்டு போனா. முதல் தடவையா அந்த அக்கா தங்கச்சிங்க ஸ்விம்மிங் பூலை பாக்குறாங்க. அதை பார்த்து வியந்து, ஹை அக்கா அங்க பாரு, சினிமால காட்டுற மாதிரி எவ்வளோ அழகா இருக்கு இந்த ஸ்விம்மிங் பூலு. தண்ணி கூட நீல கலர்ல இருக்கா மாதிரி தெரியுதுல்லக்கா. ஆமா ஆமா வெண்ணிலா, அழகா இருக்கு அப்படி சொல்லிட்டு அந்த அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் ஸ்விம்மிங் பூல்ல ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. வெண்ணிலா, இந்த மாதிரி ஸ்விம்மிங் பூல் நம்ம ஊர்லயும் இருந்தா ரொம்ப நல்லா இருக்கும்ல. ஜனங்களும் நிறைய பேர் வருவாங்கல்ல. ஆமா ஆமாக்கா, யாரோலாம் எதுக்குக்கா, நம்மளே ஒரு ஸ்விம்மிங் பூலை ஏற்பாடு பண்ணா நம்ம ஊர் ஜனங்க நம்ம கிட்ட வருவாங்கல்ல.
கரெக்டு தான். ஆனா இந்த வாட்டர்மெலான் வியாபாரத்தை என்ன பண்ண போறோம்? முதல்ல கையில இருக்க வியாபாரத்தை நல்லா பண்ணுவோம், அதுக்கப்புறம் இதை யோசிக்கலாம். சரி சரி, டைம் ஆச்சு, வா வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்னு ரெண்டு பேரும் நல்லா ஸ்விம்மிங் பூல்ல என்ஜாய் பண்ணதுக்கு அப்புறமா அவங்க வீட்டுக்கு போய் மீதி இருந்த அந்த தர்பூசணி பழம் எல்லாத்தையும் பறிச்சு மறுபடியும் அவங்க 3 சக்கர வாகனத்துல வச்சுக்கிட்டு அங்கிருந்து அதை ஓட்டிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அப்படி வந்துட்டு இருக்கும் போதுதான் எதிர்க்க துர்காவை பார்த்தாங்க. துர்காவும் அவங்கள மாதிரியே தர்பூசணி பழ வியாபாரத்தை ஆரம்பிக்கிறத பாக்குறாங்க. வெண்ணிலாக்கு அது பார்த்து ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஐயையோ, இவ ஆரம்பிச்சிட்டாளா? என்னக்கா இவ நம்ம கிட்டே வரா? எனக்கு என்னவோ பயமா இருக்கு. ஆமா வெண்ணிலா, இவளுக்கு வேற வேலையே இல்லை போல இருக்கு அப்படின்னு அவங்க ரெண்டு பேரும் துர்காவை பார்த்துக்கிட்டு இருக்கும் போது துர்காவோ இவங்கள பார்த்து நக்கலா சிரிப்பு சிரிச்சா. அவ வண்டி முழுக்க வாட்டர் மெலான் நிறைய இருந்தது. அதை பார்த்து, போச்சுடா அக்கா, இந்த வியாபாரமும் இவளால போச்சா? ஆமா, நீ இதை வேற தனியா சொல்லணுமா என்ன? நம்ம வேற ஏதாவது வியாபாரத்தை பார்த்துக்க வேண்டியதான் அப்படின்னு சாயந்தரம் வரைக்கும் இருந்தும் கூட அந்த அக்கா தங்கச்சியால இந்த துர்காவால ஒரு வாட்டர்மெலான் கூட வியாபாரம் பண்ண முடியல. அதுக்கப்புறம் ரொம்ப சோர்ந்து போய் ரெண்டு பேரும் வீட்டுக்கு போனாங்க. வீட்டுல, ஐயோ இந்த துர்காவால நம்ம வியாபாரமே எல்லாம் கெட்டு போகுது. எந்த வியாபாரம் பண்ணாலும் உடனே அவளும் வந்து பண்ணிடுறா. இவளால நம்ம எப்படிக்கா சம்பாதிக்க போறோம் அப்படின்னு வெண்ணிலா சொன்னதும் ஹாசினி ரொம்ப நேரம் யோசிச்சதுக்கு அப்புறமா, வெண்ணிலா நீ சொன்ன மாதிரியே பேசாம ஸ்விம்மிங் பூல் வியாபாரத்தை ஆரம்பிச்சுக்கலாம். இந்த வெயில் காலத்திலே பண்ணாதான் உண்டு. ஜனங்க எல்லாரும் வந்து அங்க குளிப்பாங்கல்ல, அதுவும் நமக்கு காசு கொடுக்கும்னு நினைக்கிறேன். இது ஆரம்பிச்சா மட்டும் அந்த துர்கா சும்மாவா இருக்க போறா? அவளும் அதே மாதிரி ஸ்விம்மிங் பூல் ஆரம்பிச்சிருவாளே. அதுக்கு என்கிட்ட ஒரு பிளான் இருக்கு அப்படின்னு ஹாசினி சொன்னதுக்கு அப்புறமா அவ பிளான் எல்லாத்தையும் வெண்ணிலா கிட்ட சொன்னா. அடுத்த நாளே அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஸ்விம்மிங் பூலை கட்ட ஆரம்பிச்சாங்க. இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட துர்கா இப்படி யோசிச்சாங்க. ஆஹா, ஸ்விம்மிங் பூலை கட்டி ஜனங்க கிட்ட இருக்க காசு எல்லாத்தையும் நீங்க வியாபாரம் பண்ணலான்னு நினைக்கிறீங்களா? உங்களை விட பெருசா நான் ஸ்விம்மிங் பூல் கட்டுறேன் பாரு அப்படின்னு போட்டிக்குனே துர்கா அவங்கள விட பெரிய ஸ்விம்மிங் பூலா கட்டணும்னு கட்டிக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நாள்லயே ரெண்டு பேரும் ஸ்விம்மிங் பூலை கட்டி முடிச்சாங்க. துர்கா அவங்களோட பெரிய ஸ்விம்மிங் பூலை பார்த்து இப்படி சந்தோஷப்பட்டாங்க. ஆஹா, இப்படி ஒரு ஸ்விம்மிங் பூலை இந்த ஊர்ல ஜனங்க பார்த்திருக்கவே மாட்டாங்க. இப்ப பாரு, அவங்கள விட ஜனங்க எனக்கு தான் அதிகமா வந்து ஏன் வியாபாரம் நல்லா நடக்க போகுது அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டே இருந்தாங்க துர்காமா. ஆனா ஒருத்தர் கூட அங்க வரல. அட, இது என்ன, ஒருத்தர் கூட நம்ம ஸ்விம்மிங் பூலுக்கு வரவே இல்ல, அப்படி என்ன நடந்திருக்கும் அப்படின்னு துர்கா அம்மாக்கு ஒண்ணுமே புரியல. உடனே அந்த அக்கா தங்கச்சிங்க என்ன பண்றாங்கன்னு மூக்கு வேர்த்துட்டு அங்க போய் என்ன நடக்குதுன்னு பார்க்க போனாங்க. பார்த்தா அங்க ஜனங்க எல்லாம் நிறைய இருந்தாங்க. அப்ப துர்கா, அட என்ன இது, எனக்கிட்ட ஒரு ஜனங்க கூட இல்ல. இங்க என்ன ஊர்ல இருக்க எல்லா ஜனங்களும் இருக்காங்க. அப்படி என்ன என்கிட்ட இல்லாதது இங்க இருக்கு அப்படின்னு அந்த ஸ்விம்மிங் பூலை பார்க்கும்போது தான் அந்த அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் வாட்டர் மெலானோட தீம்லயே அந்த ஸ்விம்மிங் பூலை ரெடி பண்ணியிருந்தாங்க. அதுவும் இல்லாம அங்க வியாபாரமும் பண்ணாங்க. அதனால ஜனங்க எல்லாம் அட்ராக்ட் ஆகி அவங்களோட ஸ்விம்மிங் பூலுக்கு நிறைய வர ஆரம்பிச்சாங்க. இப்படி வியாபாரத்தையும் பார்த்துக்கிட்டு அழகான ஸ்விம்மிங் பூலை பண்ணி அந்த துர்காவை ஜெயிச்சாங்க அந்த அக்கா தங்கச்சிங்க.